இன்னைக்கு சீமான் வீட்டை முற்றுகையிட முயன்று பெரியாரிய ஆதரவாளர்கள் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த வீடு முற்றுகை சம்பந்தமா எனக்கு தனிப்பட்ட முறையில் என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, சீமானுக்கு நாமளே விளம்பரத்தை தேடி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது இந்த செயலுங்கிறது. ஏன்னா விஜயோட அரசியல் வருகைக்கு அப்புறமா நொன்ன மூஞ்சியத்தான் முறப்பா வச்சிருக்கிறாரே தவிர காலு கடகடன்னு ஆடிட்டு தான் இருக்குது, கட்சி ஒரு மாதிரி கரைஞ்சி காணாம போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ நாட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் சீமானுக்கு எதிராகவே இருக்கும்போது நாமளே இப்படி ஒரு விஷயத்தை பண்ணி சீமானுக்கு வெட்டி விளம்பரத்தை தேடி கொடுக்கணுமாங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. சீமானோட கருத்துக்களுக்கு வாய் வார்த்தைகளில் பதிலடி கொடுத்தா மட்டுமே போதுமானதுங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. ஆனால் என்ன பண்றது, எனக்கு தோன்ற மாதிரியாக தான் அவங்களுக்கும் தோணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே. அப்படியெல்லாம் சும்மா நொன்னனுக்கு வார்த்தையில பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாத. இறங்கி அடிக்கணும், ஏதாவது பண்ணணும், பிராக்டிக்கலாக நம்ம ஏதாவது பண்ணுவோம்னு நொன்னனுக்கும் தம்பிகளுக்கும் தெரிஞ்சாதான் அவனுங்க கொஞ்சமாவது அடங்கி இருப்பானுங்க. இல்லைன்னா வாய்க்கு வந்ததா எதையாவது பேசிட்டு தான் இருப்பானுங்க அப்படின்னு கூட அவங்களுக்கு தோணிருக்கலாம். சரி, அவங்க விருப்பம், அவங்க உரிமை, செய்கிறாங்க, செய்யட்டும். மற்றபடி இன்னைக்கு நொன்னனின் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியும் நாம ரசிச்சு சிரிக்கிற மாதிரி பல சம்பவங்கள் நடந்தது, பல காமெடிகள் நடந்தது. அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே நொன்னை எப்படி இருந்தாலும் பிஜேபி பெருங்கடல்ல தான் கலக்க போறாருங்கிறத ஊர் உலகத்துக்கே இன்னைக்கு தேதிக்கு ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது சம்பந்தமா ஒன்று ரெண்டு முக்கியமான மேட்டர்கள் இருக்குது, அதை பத்தி பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ மகாராஷ்டிராவில் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்குதுல்ல சிவசேனா, அந்த சிவசேனாங்கிறத ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, எதுக்காக அது ஆரம்பிக்கப்பட்டது, என்ன மாதிரி அரசியலை பேசிக்கிட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சேம் நொன்னை இங்க தமிழ் தேசியம், தமிழ் பொரு பெருமை, முன்னோர் பெருமை, மன்னர் பெருமைன்னு ஆரம்பிச்சு அளந்துகிட்டு இருக்கிறாருல்ல, அதே தான் எக்ஸாக்டா சிவசேனா மகாராஷ்டிராவில் பேசுனது அதுதான். மராத்தி நேஷனலிசம் தான். மராத்திய மொழி பெருமை, இனப்பெருமை, மராத்திய மன்னர்களோட பெருமை, மகாராஷ்டிராவின் வேலைகள் அத்தனையும் மராத்தியர்களுக்கு மட்டும்தான், இந்த மகாராஷ்டிரா மண்ணுங்கிறதே மராத்தியர்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி நில தூய்மைவாதம், இன தூய்மைவாதம், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சிவசேனாவோட ஆரம்ப கால அரசியலா இருந்துச்சு. இங்க நொன்னம் பேசிக்கிட்டு இருக்கிறாருல்ல, தெலுங்கர்கள் இந்திக்காரங்க இவங்களால தான் இங்க பிரச்சனை, இவங்களையெல்லாம் அடிச்சு விரட்டிட்டோம்னா தூய தமிழர்களுக்கு உண்டான நிலமா இது மாறிடுச்சுன்னா தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடும், அதை என்னால தான் பண்ண முடியும், இவங்களால எல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தூய்மையான அரசியலை நொன்ன இங்க முன்னெடுக்கிறாருல்ல, இதே தான் அங்க மராத்தியர்களின் எதிரியா சிவசேனா யாரை காட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா, பம்பாயில பெரிய தொழிலதிபர்களா இருந்தவங்களையோ இல்ல டெல்லி அதிகாரத்தையோ எல்லாம் அவங்க எதிரிகளா காட்டவே கிடையாது. பம்பாய்க்கு பஞ்சம் உழைக்க போன மாற்று மொழிக்காரங்க, இன்க்ளூடிங் தமிழர்கள், இவங்க எல்லாத்தையும் கூலி வேலைக்காக போனாங்க இல்லையா, பம்பாயில கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை உட்பட அன்னைக்கு தேதிக்கு இருந்த மற்ற வேலைகளை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட கொத்தடிமைகளா போன மற்ற மொழிக்காரர்களை மராத்தியர்களுக்கு எதிரின்னு சொல்லி தான் அங்க சிவசேனா வளர்ந்தது. சிவசேனா கட்சிக்காரங்கெல்லாம் வயிறு வளர்த்தாங்க. நொன்ன சேம் அதே அஜெண்டாவோட தான் இங்க வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஒரு கட்டத்துல மராத்தி நேஷனலிசம்ங்கிற சிவசேனாவோட ஐடியாலஜி அப்படியே இந்துத்துவ நேஷனலிசத்தோடு நோக்கி நகருது. பிஜேபி பெருங்கடல்ல கலக்கிறதுக்காக அப்படியே அதை நோக்கி சிவசேனாங்கிற அந்த ஆறு ஓடுது. இப்போ ஆல்மோஸ்ட் கலந்துருச்சு. ரொம்ப சீக்கிரம் அந்த கட்சி காணாம போக போகுது. அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரே ஒரு வாய்ப்பு தான், கட்சியை பிஜேபியோட மெர்ஜ் பண்ணிடணும், இல்லைன்னா அதிலிருந்து விலகி வந்து பிஜேபியில சேர்ந்துடணும். சிவசேனாவுக்கு அங்க எதிர்காலம் கிடையாது. ஏன்னா இவங்க பி டீம் தான், பிஜேபி ஏ டீம். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ என்ன, நீ பேசுறது தான் பிஜேபிக்காரனும் பேசுறான், நீ பி டீம், நீயே மராத்தி மக்களுக்கு பாதுகாப்புன்னு பேசுற, அவன் இந்திய மக்களுக்கே பாதுகாப்புன்னு பேசுறான், அவன் பேசுற இந்துத்துவ அரசியல்ல இந்தியாவையே நாங்க முஸ்லீம்கள்ட்ட இருந்து காப்பாத்துவோம்னு பேசுறான், நீ மராத்தி மக்களை மட்டும்தான் முஸ்லீம்கள்ட்ட இருந்து காப்பாத்துவேன்னு பேசுற, என்ன உன்னை விட அவன் பல மடங்கு பெட்டர்னு ரொம்ப ஈஸியா மக்கள் ரொம்ப ஈஸியா பிஜேபி அரசியலுக்கு பலியாகிட்டு இருக்கிறாங்க. இதுல மேட்ரு என்னன்னா, பிஜேபி பேசின அந்த மராத்திய நேஷனலிசம்ங்கிற அந்த ஐடியாலஜியும் அடிப்படையில் வெறுப்புணர்ச்சியை மையமாக கொண்டதுதான். பிஜேபியோட அரசியலும் அதுதான். ஸோ மக்கள் ஈஸியாக ஒரு வெறுப்பிலிருந்து ஒரு ஆள் சொல்ற வெறுப்பு கதைகள்ல இருந்து இன்னொரு குரூப் சொல்ற வெறுப்பு கதைகளுக்கு ஈஸியாக பலியாகிறாங்க. சிவசேனாவோட மராத்தி நேஷனலிசம்ங்கிறது பிஜேபி மகாராஷ்டிராவில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா ஈஸியா எமர்ஜ் ஆகிறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருக்குதே தவிர அதை தாண்டி மராத்திய மக்களுக்கு ஒரு மயிறு நல்லதையும் அது பண்ணல. அதே தான் சீமான் பேசுற தமிழ் நேஷனலிசமும் பிஜேபி இங்க ஃப்ரீயா விளையாடுறதுக்கு பிச்சு ரெடி பண்ற வேலை தானே தவிர அதுதான் எக்ஸாக்டா ரிசல்ட்டா வந்து நிக்குமே தவிர பிஜேபி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தான் அது உதவுமே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு அது எந்த காலத்திலையும் எந்த மயிறு நல்லதையும் பண்ணவே பண்ணாத, அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இந்தியாவில் அப்படி ஒரு விஷயம் எங்கேயுமே நடக்கல. இப்போ கன்னடாவில் வட்டால் நாகராஜ்னு ஒரு ஆள் கன்னட மொழி வரி பேசிக்கிட்டு தெரிஞ்சான், கன்னட பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு தெரிஞ்சான். வட்டால் நாகராஜ் மாதிரியே இன்னும் பல குரூப் அங்க இருக்குது. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பிஜேபி அங்க ஆட்சியில் இருந்தா அந்த வட்டால் நாகராஜ் வகையரா நாய்கள்லாம் சும்மாவே படுத்திருக்கும். எந்நேரமும் தின்னுட்டு தின்னுட்டு சும்மாவே தான் படுத்திருக்கும். மருந்துக்கு கூட யாரை பார்த்தும் குறைக்காத. வீட்டுக்கு திருடன் வந்தா கூட திருடனை கூட்டிட்டு போய் பீரோ சாவி இருக்கிற இடத்த காட்டி அவன் பீரோவை திறந்து நகைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு பாதுகாப்பா வெளியில போற வரைக்கும் அந்த நாயெல்லாம் கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணுமே தவிர மறந்து போய் கூட மென்மையா ரொம்ப மென்மையா அதுகிட்ட இருந்து ஒரு சின்ன சத்தம் கூட வராது. அதுவே பிஜேபி ஆட்சியில இல்லைன்னு வைங்க, அவங்க பிஜேபியா பார்த்து அப்பப்ப அந்த பங்களா நாயை அவுத்து விடுவாங்க. அவங்க எவ்வளவு நேரம் குறைக்க சொல்றாங்களோ, எந்த அளவுக்கு குறைக்க சொல்றாங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அந்த நாய்கள் கத்தும். அதோட இழுத்து பிடிச்சி கட்டிடுவாங்க, அவ்வளவுதான். இந்தியாவில் மொழி பெருமை இனப்பெருமைன்னு எந்த இடத்துல எல்லாம் அரசியல் பேசப்பட்டுச்சோ அங்கெல்லாம் பிஜேபி ரொம்ப சிம்பிளா ஆட்சியை பிடிச்சிருச்சு.
இதுக்கு மகாராஷ்டிரா, கர்நாடகான்னு பல உதாரணங்கள் இருக்குது. நான் இப்படி சொல்றதுனால பிஜேபி ஆள்ற அத்தனை மாநிலங்கள்லயும் இருக்கிற அத்தனை மக்களும் பிஜேபியோட மதவெறி பிரச்சாரத்துக்கு ஆளாகி மதவெறியர்களாவே மாறிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அங்கேயும் பிஜேபி பேசுற இந்த மதவெறிங்கிறது ஒரு கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். உண்மையான நிலைமையை பேசுறதுக்கு பதிலாக இவங்க யாரையோ எதிரியா காட்டி ஏமாத்த முயற்சி பண்றாங்க, நம்மளை எல்லாம் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்கன்னு புரிஞ்சவங்க எல்லாம் அங்கேயும் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் இருக்கிறாங்க தான். மேட்ரு என்னன்னா, பிஜேபியால தனி மெஜாரிட்டியாவோ இல்ல கூட்டு வச்சோ அங்க அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு மத வெறியர்களை அவங்களால உருவாக்க முடிஞ்சிருக்குது. அதுக்கு தான் சிவசேனா, வாட்டாள் நாகராஜ் வகையரா மொழிவெறி இனவெறி குரூப் எல்லாம் ஹெல்ப் பண்ணிருக்குது. அதை தான் சீமான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ வீர சிவாஜிங்கிற அந்த மன்னனை சிவசேனா ஆரம்ப காலத்துல எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுச்சு? அவரு மராத்திய மாமன்னன், மராத்திய மக்களின் பெருமைக்குரிய ஒரு மாவீரன் தான் மாமன்னன் வீர சிவாஜி அப்படிங்கிற மாதிரி தான் சிவசேனா ப்ரொமோட் பண்ணிச்சு. அதை பிஜேபி இப்ப சிம்பிளா எப்படி அவங்க அவங்களது ஆக்கிக்குதுன்னா, வீர சிவாஜியை தனதாக்கிக்கிற வேலையை பிஜேபி ரொம்ப சிம்பிளா எப்படி பண்ணுதுன்னா, ஆல்ரெடி சிவசேனா விதைச்சு வச்சிருந்த அந்த பெருமைகளை எல்லாம் சிம்பிளா ஒரே ஒரு வார்த்தையை மாத்தி போட்டு பிஜேபி தனதாக்கிக்குது. இந்து மாமன்னன், இந்து மாவீரன், இந்து மக்களை காப்பாத்துறதுக்காக முஸ்லிம்களை எதிர்த்து போரிட்ட மாவீரன் தான் வீர சிவாஜி அப்படின்னு சிம்பிளா சிவாஜியை பிஜேபி தனதாக்கிக்கிச்சு. இப்ப எங்க நொன்ன ஆல்ரெடி பீத்த கதைகளை பேசிக்கிட்டு இருக்கிறாருல, தமிழ் மாமன்னன், தமிழ் மாவீரன், உலகத்தையே கட்டி ஆண்ட மாமன்னன், தமிழ் பேரினத்தின் அடையாளம் மா மாமன்னன் ராஜராஜ சோழன் அப்படின்லாம் பீத்த கதையை சொல்லி தம்பிகளையெல்லாம் உசுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு மாதிரி மன்னர்களை கொண்டாடுறதும் மன்னராட்சியை கொண்டாடுறதெல்லாம் ஒரு ரொம்ப சாதாரண விஷயங்கிற மாதிரி, அதோடைய கொடூரத்தை எதையும் சொல்லாம ரொம்ப சாதாரண விஷயங்கிற மாதிரியே நியூட்ரலைஸ் பண்ணி மன்னர்களை ஏத்துக்க வச்சுட்டாப்ல. நாளைக்கு பிஜேபி சிம்பிளா என்ன சொல்லும்னா, இந்து மாமன்னன் ராஜராஜ சோழன், இந்துக்களின் பெருமை மிகு அடையாளம் ராஜராஜ சோழன் அப்படின்னு சிம்பிளா ராஜராஜனை வளைச்சு போட்டுருவாங்க. எல்லாரும் ஆமா ஆமான்றுவாங்க. அதுக்கு காரணமா சிம்பிளா என்ன சொல்லுவாங்கன்னா, ராஜராஜனுடைய பெருமையெல்லாம் மறைச்சதே இந்த திராவிட கட்சிகள் தான். சீமான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, இதையாத்தான் நாளைக்கு சங்கி கும்பலும் சொல்லும். முஸ்லிம்களுக்கு ஆதரவா முஸ்லிம்களை பெருமைப்படுத்துறதுக்காக இந்து மன்னனான ராஜராஜ சோழனை திட்டமிட்டு திராவிட கட்சிகள்லாம் மறைச்சிருச்சு. அதுல திமுகவுக்கு பெரிய பங்கு இருக்குது, திராவிடத்துக்கு பெரிய பங்கு இருக்குதுன்னு சிம்பிளா சோழியை முடிச்சு ராஜராஜனை அவங்களுக்கு ஆக்கிக்குவாங்க. நம்ம மக்களும் சிம்பிளா அந்த பிரச்சாரத்துக்கு பலியாயிருவாங்க. அதுக்கு தான் நொன்னை இப்ப ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் ஓட நம்பர் ஒன் ஐடியாலஜிக்கல் எனிமி யாருன்னு பாத்தீங்கன்னா அது அம்பேத்கர் தான். மற்றவங்களை கூட ஆர்எஸ்எஸ் பிஜேபியால ஒரு மாதிரி மன்னிச்சு ஏத்துக்க முடியும், அம்பேத்கரை ஒரு நாளும் அவங்களால ஏத்துக்க முடியாது. ஏன்னா இவங்களோட ஐடியாலஜிக்கும் அம்பேத்கர் பேசுனதுக்கும் எழுதுனதுக்கும் அவர் எதிர்பார்த்ததுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படிப்பட்ட தன்னோட ஐடியாலஜிக்கல் எனிமியான அம்பேத்கரைய இந்துத்துவ அம்பேத்கர்னு சிம்பிளா பிஜேபியால அவங்கால ஆக்கிக்க முடியுதுன்னா ராஜராஜன்லாம் எம்மாத்திரம் நான் கேட்கிறேன். மன்னர் பெருமையும் மன்னராட்சியோட பெருமையும் ஒருத்தன் பேசுறான்னா அவன் சங்கி தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்கு என்ன பேர் வேணும்னாலும் வச்சுக்கலாம். தமிழ் தேசியம், பிரபாகரனோட பேரன்னு ஏதாவது பீத்த கதைகளை சொல்லிக்கலாம். மன்னர் பெருமைன்னு ஒருத்தன் பேசுறான்னா அவன் பிஜேபிக்கு பி டீம் வேலை பார்க்கறான்னு தான் அர்த்தம். அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. ரைட், இப்போ நொன்ன வீட்டுக்குள்ள நடந்த அந்த இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்களுக்கு வர்றேன். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி சீமானோட வீட்டை முற்றுகையிட போறோம்னு அவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அப்போ நொன்ன உண்மையான வீரனா இருந்திருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? சரி வாங்கப்பா பார்த்துக்கலாம், நான் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன்னு வீட்டில் இருந்திருக்கணும். ஆனால் தன் மனைவியெல்லாம் கரெக்டாக வீட்டிலேயே விட்டுட்டு ஒரு ஐம்பது நூறு தம்பி தங்கச்சிகளையெல்லாம் வர வச்சுட்டு, அதுலேயும் எப்படி சோறு இல்லைன்னா தம்பி தங்கச்சிகள்லாம் வரமாட்டாங்களோ, இல்லை வந்துட்டு இடையிலேயே போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்து சோறுலாம் ஏற்பாடு பண்ணிட்டாப்புல. காலையில் டிஃபனு, மத்தியானம் மட்டன் பிரியாணின்னு அதெல்லாம் பக்காவாக ஏற்பாடு பண்ணிட்டு அந்த மெசேஜை பக்காவாக தம்பி தங்கச்சிகளுக்கு கன்வே பண்ணிட்டு, ஏ எவனும் சோறு இல்லைன்னு வராமல் இருந்துடாதீங்கடா, இல்லை பாதியிலேயே பிச்சுக்கிட்டு போயிடாதீங்கடா, மத்தியானம் வரைக்கும் இருங்கடா, மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது, இங்கேயே சாப்பிடலாம் அப்படின்னு அடுப்பை அந்த பக்கம் பற்ற வச்சுட்டு காலையிலேயே நொன்ன கார் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாப்புல. அப்படி என்ன வெளியில புடுங்குற வேலை இவருக்கு? அங்க பார்த்தா கார்ல உட்காந்து பிரஸ் மீட்ல பேசிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. கரெக்டா வீட்டை முற்றுகையிட வந்தவங்களையெல்லாம் போலீஸ் கைது பண்ணி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா உடனே வந்து மனைவி, மக்கள், அப்புறம் தம்பிகள், தங்கச்சிகள் இவங்க சகிதமா உட்காந்து மட்டன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. வெளியில வந்து பிரஸ் மீட்டை வச்சு முறுக்கு முறுக்குன்னு முறுக்குறாரு, சீரு சீருன்னு சீர்றாரு. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்டா அப்பாவி ஆம குஞ்சுகளா, இதுதான் உங்க நொன்னனோட மண்டியிடாத வீரம், வீழ்ந்து விடாத வெங்காயமாடா. வீட்ல எல்லாம் இருந்திருக்கணும், போலீஸ் எல்லாம் பாதுகாப்புக்கு வரும்னு தெரிஞ்ச உங்க நொன்னனான வீட்டுல இருக்க முடியலையே, என்னடா இது? இதுக்கு பேரு தான் வீரமா? இதுல ஒரு தங்கச்சி பீத்துன அந்த கன்றாவி பீத்த பெருமையை தான் காதுலயே கேட்க முடியல. அந்த தங்கச்சி என்ன சொல்லுதுன்னா, அதாவது எங்க அண்ணன் சிங்கம், சிங்கத்தை ஒத்த சிங்கத்தை எதுக்கிறதுக்காக அந்த பக்கம் பன்னிக்குட்டிகள்லாம் கூட்டமா வருதான், அதாவது பெரியாரிஸ்டுகள்லாம் கூட்டமா வர்றாங்களாம். இவங்க நொன்ன பெரிய அப்படியே ஒத்த சிங்கமா. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏம்மா உனக்கெல்லாம் மண்டையில ஏதாச்சும் இருக்குதா இல்லையாம்மா? இதுல சிங்கம் எப்படி ஒசந்துச்சு, பன்றிகள்லாம் எப்படி தாழ்ந்துச்சுன்னு எனக்கு புரியல. ஏன்னா சிங்கத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுன்னா பன்றிகளுக்கு தான் பல சிறப்புகள் இருக்குது. சிங்கம் ஒரு மாதிரி மனித இனத்துக்கு மறைமுகமா உதவுனா பன்றிகள்லாம் நேரடியா உதவிக்கிட்டு இருக்குது. தினமும் பல கோடி மக்களின் பசியை தீர்க்கிறது பன்றிகள் தான், பன்றி இறைச்சி தான். உலகத்தின் மிக சுவையான உணவும் பன்றி தான். ஸோ எந்த வகையிலையும் பன்றி சிங்கத்துக்கு தாழ்ந்ததெல்லாம் ஒன்றும் கிடையாது. சினிமாவில் யாரோ என்னைக்கோ பேசின இந்த அர்த்தம் இல்லாத பீத்த வசனத்தை இவங்க எதுக்கு புடிச்சுக்கிட்டு தொங்குறாங்கன்னு எனக்கு புரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க லாஜிக் படியே வருவோம். சிங்கம் வசந்ததாவே இருக்கட்டும், பன்றிகள்லாம் தாழ்ந்ததாவே இருக்கட்டும், இவங்க நொன்ன உண்மையான ஒத்த வீர சிங்கம்னா என்ன பண்ணியிருக்கணும்? தம்பிகள் யாரையும் வர வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். நாளைக்கு என் வீட்டை முற்றுகையிட போறதா அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எனக்கு பன்றி குட்டி மாதிரியே, நான் ஒரிஜினல் சிங்கம், என்ன அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, என் வீட்டு பக்கம் தம்பி தங்கச்சிகள் யாருமே வர வேண்டாம், நான் ஒத்த ஆளா நின்று அவங்க மொத்த பேரையும் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சவால் விட்டு நொன்ன அங்க இருந்திருந்தாருன்னா நொன்ன உண்மையான வீரன். இவரு மனைவி அங்கேயே இருக்க சொல்லுவாராம், ஆனா இவரு காலையில காலி பண்ணிட்டு போயிடுவாராம், தம்பி தங்கச்சிகளெல்லாம் வர வச்சு கறிஞ்சோரெல்லாம் போடுவாராம். இவர் வீரனா? என்னம்மா ஆம்பளை கிறுக்கனுங்களுக்கு தான் அறிவு கூந்தல் இல்லைன்னா பொம்பளை கிறுக்கிகள்லாம் அதுக்கு மேல இருக்கிறீங்களே, அது எப்படி இவனோட சகவாசம் வந்தாலே கிறுக்கிகளா மாறிடுவீங்களா? என்ன கருமம்னு தான் எனக்கு புரியல. இதுல தம்பிகளை கூட ஒரு மாதிரி சகிச்சுக்கலாம், தங்கச்சிகளை தான் என்ன லிஸ்ட்ல சேர்க்கறதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா பெண்களை நொன்ன என்னைக்கு மதிச்சிருக்கிறாப்ல? நாளைக்கே நடிகை விஜயலட்சுமியால நொன்னனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருதுன்னு வச்சுங்க, நொன்ன இப்படி சொல்ல மாட்டாருங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? கூமட்ட தம்பிகள்லாம் பதில் சொல்லுங்க. அதாவது அப்பயே என் பொண்டாட்டி என்கிட்ட சொன்னா, பெரியாரிஸ்டுகள்லாம் நம்ம வீடை முற்றுகையிட வரும்போது வெளியில கட்டையை வச்சுக்கிட்டு பெண்கள் அத்தனை பேர் நின்னாங்கல்ல, அதுல எத்தனை செம கட்டைகள் இருந்தது, அந்த செம கட்டைகள்ல ஒன்னை பார்த்து பழகி தொலைய வேண்டியதானே, உனக்கு போயும் போயா அந்த மோர கட்டை தான் கிடைச்சதா அப்படின்னு என் பொண்டாட்டியே என்கிட்ட சொன்னான்னு நொன்னியார பக்கத்துல வச்சுக்கிட்டு நொன்ன சொல்ல மாட்டாருங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? ஆமா ஆமான்னு நொன்னியாரு அதை ஆதரிக்க மாட்டாருங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? ஏற்கனவே நடந்த கூத்துக்கள் தானே இது. இவங்க குடும்பமே பெண்களை மதிக்கிற லட்சணம் அதுதான் தெரிஞ்ச நொன்னியாரை சுத்தி தங்கச்சிகள்லாம் அத்தனை பேர் பாதுகாப்புக்கு உக்காந்துருக்கிறாங்க. யாரு? அந்த அம்மாவை இவங்க பாதுகாக்கிறாங்களா? நொன்னங்கிட்ட இருந்து தான் இவங்களையெல்லாம் காப்பாற்றணும். இதெல்லாம் எதுவும் தெரியாம இந்த கூமுட்ட தங்கச்சிகள்லாம் அங்க போய் உக்காந்துருக்குதே, எதுல சிரிக்கிறது என்ன சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. ஸோ கூமுட்ட தம்பி தங்கச்சிகள்ட்ட எல்லாம் நான் சிம்பிளா கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். மத்தியானம் மட்டன் பிரியாணி திங்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்தா உங்க நொன்ன காலையில எங்க போனாப்ல? தான் குடும்பத்தை தனியா விட்டுட்டு உங்க நொன்னனுக்கு வெளியில கூந்தல் புடுங்குற வேலையா? அதுக்கு பதில் சொல்லுங்க. அப்புறமா உங்க நொன்னனோட வீரம் ஈரம் வெங்காயம் மயிறு மட்டையை பத்தி எல்லாம் பேசலாம். அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.